ஒரு காலத்தில் ஒரு அமைதியான கிராமத்தில் மின்னி என்ற சிறிய எலி வாழ்ந்தாள். மின்னி சாதாரண எலி அல்ல. அவள் ஆர்வமிக்கவளும் தைரியமிக்கவளும் பெரிய சாகசங்களை செய்ய வேண்டிய கனவு கொண்டவளும் ஆவாள். அவள் ஒரு பழமையான ஓக் மரத்தின் கீழ் இருக்கும் சிறிய குழியில் குடும்பத்துடன் வாழ்ந்தாள். ஒவ்வொரு நாளும் மின்னி வெளியுலகத்தை கவனித்தாள். அழகான பூக்கள், துடிக்கும் தேனீக்கள், கிராமத்திற்கு அருகே ஓடும் மின்னும் நதியை பார்க்க அவளுக்கு பிடிக்கும். ஆனால் மின்னியின் மிகப்பெரிய கனவு மாய வனத்தை ஆராய்வதுதான். அந்த வனம், மெழுகுமணல் பூக்கள், பாடும் பறவைகள், உலகத்தின் ரகசியங்களையெல்லாம் அங்கு ஒரு புத்திசாலி முதிய பூனையும் இருக்கிறது என்று எல்லோரும் சொல்லிக் கொடுத்தனர். ஒரு சூரியமயமான காலை மின்னி முடிவெடுத்தாள். இன்றுதான் நான் மாயவனத்தை ஆராயப் போகிறேன். அவள் ஒரு சிறிய பையை எடுத்தாள். அதில் சிற்றுண்டிகள், தண்ணீர் ஆகியவற்றை எடுத்தாள். மின்னி வனத்தில் நுழைந்தவுடன் அற்புதமான காட்சிகள் அவளை கவர்ந்தன. நட்சத்திர வடிவ களிமண் பூக்கள், வண்ணக்கோலம் போல பறக்கும் பட்டாம்பூச்சிகள், சிறிய வீடுகள் போல தோன்றும் காளான் பூஞ்சைகள். ஆனாலும் அவள் ஒரு மென்மையான அழுகை குரலை கேட்டாள். மின்னி அந்த சத்தத்தை கண்டுபிடித்து ஒரு சிறிய கரடி சிக்கி உள்ளதை கண்டாள். ஓஹோ, கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுவேன் என்றாள் மின்னி தைரியமாக. அவள் மெதுவாக கம்பிகளை அகற்றி கரடியை விடுவித்தாள். நன்றி மின்னி, நீ மிகவும் தைரியமானவள் என்று கரடி கூறியது. அவர்கள் ஒன்றாக வனத்தில் மேலும் பயணித்தனர். திடீரென ஒரு தங்கும் நீர் பெருங்குளத்தை சந்தித்தனர். அங்கு ஒரு குட்டி வாத்து ஒரு சிண்டியின் கீழ் சிக்கியிருந்தது. மின்னி சிந்தித்தாள். ஒரு திட்டம் தேவை. அவள் சிறிய அளவு காரணமாக சிண்டியை கீழ் நுழைந்து அதில் பலவீனமான இடத்தை நுகர்ந்து வாத்தை விடுவித்தாள். வாத்து சந்தோஷமாக கத்தி தாய் வாத்திற்கு சென்றது. மின்னி, நீ ஒரு வீராங்கனையாகியுள்ளாய் என்று கூறினான் ஸ்குவீக்கி. மாலை வேளையில் மின்னியும் ஸ்குவீக்கியும் வனத்தின் மையத்திற்கு வந்தனர். அங்கே ஒரு பிரம்மாண்டமான வளைந்த கட்டிடத்தில் புத்திசாலியான முதிய பூனை இருந்தார். அவன் இறகுகள் நிலாவின் ஒளியில் வெள்ளி போல பிரகாசித்தன. வரவேற்கிறேன், தைரியமான சிறியவர்களே என்றார் பூனை. மின்னி, உன் தைரியம் மற்றும் நன்மை காட்டியது சிறிய உயிரினங்களும் பெரிய மாற்றத்தை செய்ய முடியும் என்று. பூனை மின்னிக்கு சிறிய தங்கத்தாள் கொடுத்தார். இதை உன் ஹார்ட்டுக்கு நினைவாக வைத்துக்கொள். எங்கு சென்றாலும் உன் இதயம் உன்னை வழிகாட்டும் என்றார். மின்னியும் ஸ்குவீக்கியும் கிராமத்திற்கு திரும்பினார்கள், சோர்ந்தாலும் மகிழ்ச்சியுடன். அந்த நாள் முதல் மின்னி மாயவனத்தின் தைரியமான ஆராய்ச்சியாளர் மின்னி ஆனாள். கிராமத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் பெரியவையாக இருந்தாலும் சிறியவையாக இருந்தாலும் தைரியம், நன்மை மற்றும் புத்திசாலித்தனம் அனைத்தையும் கடந்து வெற்றி பெற முடியும் என்பதை கற்றுக்கொண்டனர். மின்னி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தாள். புதிய சாகசங்களை தினமும் ஆராய்ந்தாள். சிறிய எலியும் நட்சத்திரங்களை விட பிரகாசிக்க முடியும் என்று அறி.